Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த பிளாட் வந்து மொத்தம் 10 சென்ட். இது வந்து 2 சைடு பாதையோடு வருது. தெரு உங்களுக்கு வந்துட்டு ஒரு 15 அடி இருக்கும். 2 சைடு வருது. ஸோ 2 வீடுகள் அழகாக போடலாம். இல்லை அப்படின்னா பெரிய வீடுகள் போட்டு நம்ம சூப்பர் செட்டப்பில் கார்டன்லாம் வச்சு பண்ணணும்னாலும் நல்லா நீட்டாக இருக்கும். ரேட்டு வந்து நல்ல ரீசனபிளான ரேட்டு. ஓனர் கேட்குற ப்ரைஸை வந்துட்டு 4,30,000 சென்ட்டு கேட்குறாங்க. நல்ல ரேட்டு. ஆக்சுவலாக இது வந்துட்டு இடம் வந்து நம்ம மேலகிருஷ்ணன்புதூர் பக்கம். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இப்போ பெரிய லேண்டாக பார்க்குறீங்க, அதுவும் ஒரு ரேட் வந்து நல்ல ஒரு ரீசனபிளான லோ ப்ரைஸ் அப்படின்னா இது சூப்பராக இருக்கும். 2 சைடு பாதை வச்சுருக்கு. தெரு 2 சைடு இருக்கிறதுனால உங்களுக்கு கார்கள் விடுறது, கார் பார்க்கிங் பின்னாடி செட் பண்ணணும் அப்படின்னாலும் பின்னாடி உள்ள தெருவோட வந்துடலாம். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இது வந்து நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து பஸ் கூடிய ரோட்லேருந்து உள்ளாடி வந்து ஒரு 400 அடி உள்ளாடி தெருவுக்குள்ளாடி இந்த பிளாட்டு வருது. நல்ல ஒரு பிளாட்டு. இது வந்து வடக்க பார்த்த பிளாட்டு. வடக்கையும் ஒரு சைடு வடக்க, பின்னொரு சைடு தெற்கு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன லேண்டுனாலும் 4 சென்ட்டு 3 சென்ட்டு இந்த மாதிரி பிளாட்டுகள் நீங்கள் சிம்பிளான பட்ஜெட்டு தான் பார்க்குறீங்கன்னாலும் ஓகே. இல்லை நீங்கள் பிளாட்டு போடுறது மாதிரி வந்து 2.5 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி பார்க்கக்கூடிய வியாபாரியாக இருந்தாலும் ஓகே, கால் பண்ணுங்கள். இந்த சரௌண்டிங்ஸில் ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்துட்டு உங்களுக்கு சூப்பர் லேண்டுகள் இருக்குது. அதே மாதிரி மெயின் ரோட் சைடில் வந்து கமர்ஷியல் ஹோட்டல் பண்ணுறதுக்கு, ஹாஸ்பிட்டல், கிளினிக், இல்லாட்டா அப்பார்ட்மெண்ட், இல்லாட்டா பிளாட்டை பிரித்து கொடுக்குறதுக்கு. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு வந்து மேலகிருஷ்ணன்புதூர் டு Puthalam அந்த ரோட்டில் இருக்குது. ஒரு 5-6 ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.